Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். ராமநாதன் அர்ஜுனா சம்பந்தமாகவே அதிகமாக சமூக ஊடகங்களிலும் சரி பாராளுமன்றத்திலும் அவர் சம்பந்தமா தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவர் சின்ன பிள்ளைத்தனமா அவர் விளையாடிக்கிட்டு இருக்கார், பாராளுமன்றத்துக்கு வந்து மக்களுக்கு ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா அவரையே அவரால் பார்த்துக்க முடியல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம். நிலையியற் கட்டளை சம்பந்தமா தான் இன்றைய நாளில் பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்கள் எல்லாருமே அறிஞ்சிருக்கலாம். முக்கியமாக இந்த நிலையியற் கட்டளையை மீறித்தான் இந்த பாராளுமன்றத்தில் வாத பிரதிவாதங்களும் இன ரீதியான துவேசமான கருத்துக்களையும் எல்லோரும் பிரதிபலிக்கிறாங்க, முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நிலையியற் கட்டளைகளை நான் மீறி இருக்கிறேன், எனக்கு எதிராக இவ்வாறான அவதூறு பரப்பப்படுகிறது, நான் நிலையியற் கட்டளையை மீறாமல் தான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தயாசிறி ஜயசேகர அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார்கள். அதற்கிடையிலே ராமநாதன் அர்ஜுனா எழும்பி இங்க இருக்கிறவங்க தான் நிச்சயமாக இனவாதத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க, இனவாத ரீதியாக தன் அரசியல் பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பேச, அதற்கிடையில சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவும் எழும்பி இதற்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் எல்லாம் அங்கம் வகிச்சவங்க எல்லாம் நிலைய கட்டளையை மீறி செயற்படும் போது புதிதா வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் மீறித்தான் கதைக்க வேண்டி இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை முன்வைச்சாரு. இப்படி எல்லாருமே பேசிட்டு இருக்கும் போது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஹர்ஷ டி சில்வா அவர்கள் நிச்சயமாகவே ராமநாதன் அர்ஜுனா சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர் நிலையேற் கட்டளை முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று பிரிவுகளை மீறித்தான் அவர் கருத்துரைத்திருக்கிறார், நிச்சயமாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், நிச்சயமாகவே முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று நிலையியற் கட்டளைகள் வாய்மூல கேள்வியோட தொடர்புபட்டவையா இருக்கு, அதனை பயன்படுத்தி ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் கருத்துரைக்கிறது முற்றாகவே தவறான விஷயம் அப்படின்னு தன்னுடைய வாதத்தையும் ஹர்ஷ டி சில்வா பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைச்சார். இப்படி ராமநாதன் அர்ஜுனா செஞ்சது பிழை அப்படின்னு சொல்லித்தான் எல்லோருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நாங்க ஆரம்ப வீடியோக்களே சொல்லி இருக்கிறோம், நிச்சயமாக ஒரு இடத்துக்கு போகும்போது ஆழமா அதனுடைய விஷயங்கள் விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுதான் கால விடணும். அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக போறவங்க நிலையியற் கட்டளை சம்பந்தமாக தெளிவான முறையில புரிஞ்சுக்கிட்டு போனா இப்படியான அசம்பாவிதங்கள் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு ஏற்பட்டிருக்காது என்பது மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.